எனக்கு தலையில் அடித்தா காலில் வலிக்கும், காலில் அடித்தா தலையில் வலிக்கும். காது வலிக்குதுன்னு வைங்களேன், கண்ணுக்கு கண்ணாடி போட்டுக்குவேன். அதே நேரத்தில் கண்ணு ஒழுங்காக தெரியலன்னு வைங்களேன், காதில் சொட்டு மருந்து ஊற்றுவேன். இரும வந்தால் ஏப்பம் வரும், ஏப்பம் வந்தால் இரும நிற்கும். என்னடா சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறேன்றீங்களா? இதை ஏன் லாஜிக் இல்லைன்னா இப்போ இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் கேளுங்க பாஸ். இதில் என்ன பாஸ் லாஜிக் இருக்குது? எனக்கு உண்மையில அந்த லாஜிக்கு தான் பாஸ் புரிய மாட்டேங்குது. இப்போது பங்களாதேஷில் ஒரு ஆளுக்கு பிரச்சனைனா பங்களாதேஷுக்குள்ளே போய் போராடணுமா, இல்லை இங்கே சென்னையில் பாண்டி பஜார்லையும் பர்மா பஜார்லையும் நின்று போராடணுமா? ஒருவேளை இங்கே உட்காந்துக்கிட்டு போராடினா அங்கே இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுமா என்ன? இது எப்படி இருக்குன்னா, இந்த இலங்கை தமிழர்களுக்காக, அதாவது ஈழத்தமிழர்களுக்காக இங்கே உட்காந்து போராட்டம் பண்ணுறேன்னு சொல்லி மவுண்ட் ரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்ணுவாங்க, மெரினா பீச்சில் உட்காந்து போராட்டம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் கிடையாது. இங்கே போராடுறதுனால அங்கே ஏதாவது பிரச்சனை சால்வ் ஆகிட போதா? இங்கே ஏதாவது புதுசாக ஒரு பிரச்சனை கிளம்பும். இப்போது இந்த சிறுபான்மையினர் அப்படின்னு தான் இன்னொரு மேட்ரு ஒன்று ஞாபகத்துக்கிறது. பங்களாதேஷில் இந்துக்கள் சிறுபான்மையினர் ஒத்துக்கணும், அங்கே அவங்க கஷ்டப்படுறாங்க ஒத்துக்கணும், அங்கே அவங்களுக்கு எதிராக வன்முறையும் அடக்குமுறையும் ஏவி விடப்படுது ஒத்துக்கணும். அதே நேரத்தில் இங்கே இன்னொரு விஷயம் இருக்குது. பங்களாதேஷில் இந்துக்கள் சிறுபான்மையினர்னா இந்தியாவிலையும் சிறுபான்மையினர்னு ஒருத்தங்க இருக்கணும்ல. இதை நம்ம பேசுனோம்னா நம்மளை இந்து விரோதியும் வாங்க, பரவாயில்ல இருந்தாலும் சொல்லி வைப்போமே, தோன்றதை சொல்லிடணும் இல்லையா? அதுக்கப்புறம் ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறாது, ஒத்துக்கிறது ஒத்துக்காது, விலைக்கு வைக்கிறதும் அவங்க விருப்பம். அதெல்லாம் வந்து நம்ம எதுவும் தப்பெல்லாம் சொல்லக்கூடாது. உள்ளுக்குள்ளே நம்ம போட்டு ஒழிச்சு வச்சுக்கிட்டா அப்புறம் நம்மளை தானே போட்டு உள்ளுக்குள்ளே உறுத்தோம், அவங்களுக்கு எதுவுமே உறுத்தாது இல்லையா? இப்போது பங்களாதேஷ், இப்போது இங்கே இருக்கிறவங்களுக்காக என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அரபு நாட்டிலேயோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு நாட்டிலேயோ அங்கே இருக்கிற முஸ்லீம்ஸு போராடி, சாரி சிறுபான்மையினர் அப்படி சொல்லிடக்கூடாது, ஏன்னா ஏகப்பட்ட சிறுபான்மையினர் இருக்கா, ஒருத்தரை மட்டும் நம்ம சொல்லிடக்கூடாதுல்ல. அவங்கள என்னைக்காச்சும் போராடி பார்த்துருக்கீங்களா? உடனே சிறுபான்மையினர்னு நம்ம முஸ்லீம் இந்த பழங்குடியின மக்கள் எடுத்துக்கங்க, இந்த பழங்குடியின மக்களை இந்த பாடுபடுத்துகிறாங்க, இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உலகத்தில் வேறு ஏதாச்சும் ஒரு பழங்குடியின மக்கள் அந்த ஊரில் உட்காந்து போராட்டம் பண்ணி பார்த்து உண்மையிலேயே அக்கறை இருந்தால் என்ன தெரியுமா பண்ணணும்? அந்த இந்துக்கள் மேலே பயங்கரமான ஒரு அக்கறை, அது அக்கறையாக இருந்தால் நேராக பங்களாதேஷுக்கு போயிடணும். ஆமாப்பா, இங்கேருந்து இந்தியாவிலேருந்து பெரிய பெரிய தலைவர்கள், இப்போ இங்கே நம்ம ஆளுநர் அக்கா, முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கார்ல, அவங்க அரெஸ்ட் ஆனாங்க. ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு எதிராக போராடினது. அந்த போராடினதில் அவங்க ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். அரெஸ்ட் ஆனதில் என்ன கருத்தை முன் வச்சுருக்காங்கன்னா, எங்கள் கருத்தை சொல்ல விட்டு நான் இங்கே ஒரு காரணத்துக்காக வந்தேன், ஒரு போராட்டத்துக்காக வந்தேன். அந்த போராட்டத்தை எனக்கு நான் என்ன காரணத்துக்காக வந்தேன் அப்படின்றத என்னைய எடுத்து நீங்கள் சொல்ல விட்டா தானே ஜனநாயகம். இப்படி என்னை சொல்லவே விடாமல் நீங்கள் மாட்டுக்கு சங்குல ஏறி மிதித்து என்னை அரெஸ்ட் பண்ணீங்கன்னா அது என்ன ஜனநாயகம்? ஒரு இது இல்லையா? நான் இங்கேருந்து கத்தி அவனுக்கு கேட்க போதும், மறுபடியும் கேட்குறேன், அவங்களுக்கு கேட்க போதா என்ன? உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்தால் நீங்கள் பேசுகிறது கேட்கணும்னு தோணுச்சுன்னா போய் நேராக களத்துல இறங்கணும். பங்களாதேஷில் போயிட்டு எங்கள் பிள்ளைங்களை நாங்கள் காப்பாற்றுறோம், நாங்கள் காப்பாற்றாமல் வேறு யார் காப்பாற்றுவா? இப்போ வாங்கட பார்க்கலாம், எங்களை மீறி தொடுங்க, முன்னாடி போய் நில்லுங்க. இங்கே உட்காந்து பண்ணுறதுனால உங்களுக்கு அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரயோஜனம் கண்டிப்பாக இருக்குது. இல்லாமல் நீங்கள் இதெல்லாம் செய்வீங்களா? செஞ்சுட்டாங்க. பட் யாரெல்லாம் வந்து இதெல்லாம் உண்மையிலேயே வந்து ஒர்த்து, அங்கே இருக்கிறவங்களுக்காக இங்கே இருக்கிறவங்க போராடுறது ஒர்த்துன்னு நினைக்கிறீங்க?